படுத்துறங்கும் வேலையில, பரம்பக்குடி நகர்தினில படுத்துறங்கும் வேலையில, அக்டோபர் மாதத்தில கண்ணம்மா கண்ணம்மா அவர்தான் வருஷமெல்லாம் அபிஷேகம் சொல்லம்மா சொல்லம்மா, அவருக்கு வருஷமெல்லாம் அபிஷேகம் சொல்லம்மா சொல்லம்மா.
தன்ன நன்னே நானே நானே நன்னே தன்ன நன்னே நானே தன தன்னே நன்னே தானே நன்னே நன்னானே.
கம்பிக்கரை வேட்டி கட்டி கதறு சட்டையும் தானும் போட்டு, கம்பிக்கரை வேட்டி கட்டி கதறு சட்டையும் தானும் போட்டு, வீதி வழி வீதி வழி நடந்து வந்தா கண்ணம்மா கண்ணம்மா இம்மானுவேல் வீதி வழி நடந்து வந்தார் கண்ணம்மா கண்ணம்மா, அவர்தான் வீரமகன் என்று சொல்லுவார் சொல்லம்மா சொல்லம்மா, அவர்தான் வீரமகன் என்று சொல்லுவார் சொல்லம்மா சொல்லம்மா.
தன்ன நன்னே நானே நன்னே நானே நன்னே தன்ன நன்னே நானே நன்னே நானே நன்னே தன்னே நன்னே நானே தன தன நன்னே நானே தன்னே நன்னே நானே தன தன நன்னே நானே.
பிரியா பிரியாங்க வா பிரியா. Hello hello hello.